நம்ம இங்க இப்போ எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். சதாப்தி எக்ஸ்பிரஸ். இது வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் செவன்ல நிக்குது. பெங்களூர் டு சென்னை போனோம்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் செவனுக்கு வந்துட்டீங்கன்னா பெங்களூர் டு சென்னை போலாம். இதோட டிக்கெட் ரேட் பாத்தீங்கன்னா நைன் எயிட்டி கேக்குறாங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கு. வித் ஃபுட்டோட சேர்த்து நம்மளுக்கு தராங்க. Non veg veg non veg veg எல்லாம் சேர்த்து நம்மளுக்கு தராங்க. சரிங்களா? அப்போ இந்த ட்ரெயின் போறதுன்னா தாராளமா போகலாம். மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கு கிளம்புது இந்த ட்ரெயின். சரிங்களா? சதாப்தி எக்ஸ்பிரஸ் இங்கதான் இருக்கு. சதாப்தி எக்ஸ்பிரஸ் இங்க இருந்து போகும்போது one two zero eight Bangalore to இது, அங்கிருந்து வரும் one two zero seven. Morning six o'clock பெங்களூர்ல இருந்து போகுதுங்க சென்னைக்கு. ஏற மாட்டாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா வந்து விடிய காலைல வரணுன்றதுக்காக ஏற மாட்டாங்க. பட் இந்த ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுங்க. சீக்கிரமா போயிடலாம். நீங்க சிக்ஸ் ஓ கிளாக் இருந்தீங்கன்னா சென்னை வந்து லெவன் ஓ கிளாக் உள்ள நீங்க போய் இறங்கிடலாம். சரிங்களா? ஏசி சேர் கார் தான் நம்ம போறது. மெட்ராஸ் காஃபியா இருக்கு. காலையில நீங்க குடிக்கிறதா இருந்தா கூட மெட்ராஸ் காஃபில இங்க குடிச்சிக்கலாம். சரிங்களா? நல்லா காஃபி குடிக்கிற பிரியர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுதாங்க ஃபுல் வியூ. இதுங்களா? சீட்ஸ் எல்லாம் ஓகே தாங்க. ஏசி தான் full and full. Nine eighty வாங்குறாங்க. இது நீட்டாக வச்சுக்கலாம் நீங்கள் லக்கேஜ் எல்லாமே. உங்களுக்கு ஒரு வேளை வந்து நீங்க வந்து புக் பண்ணது வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பசங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் சாப்பாடு வச்சு பார்த்துக்கிறதுக்கு. ஏசி சேர் காருங்க. இங்க வந்து நியூஸ் பேப்பர் கொடுப்பாங்க, வாட்டர் பாட்டில், நீங்க இதெல்லாம் வாங்கிக்கலாம். ரெஸ்ட் ரூம்லாம் கிளீனா தாங்க வச்சுட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சதா சதாப்தி எக்ஸ்பிரஸ் ஃபோர் ஸ்டாப் தாங்க. மார்னிங் இங்க எடுத்துட்டாங்கன்னா six o'clock eleven o'clock வந்து நீங்க வந்து சென்னை சென்டர்ல இறங்கிடலாம். சரிங்களா? நல்லா இருக்குங்க ட்ரெயின், ஏசி ஃபாஸ்ட் அண்ட் இது. பட் ஆனால் காஸ்ட்லி, நைன் எயிட்டி வாங்கினீங்கன்னா இருக்கும். சரி, சீக்கிரமா நம்ம போனோம் ஒரு இடத்துக்கு அப்படின்னா இந்த இடத்துக்குலாம் நைன் எயிட்டி தான் வித் ஃபுட்டோட. வெஜ் அண்ட் நான்வெஜ் நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணும்போது நீங்க செலக்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? மற்றபடி நல்லா தாங்க, ஓகேங்க. ஓகே, நம்மளுக்கு வந்தே பாரத்துக்கு வரதுக்கு முன்னாடி இதுதான் நம்மளுக்கு வந்தே பாரத்தா இருந்ததால இது வந்து ஒன்றும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இப்போ வந்து இந்த டிக்கெட்ஸ் வந்து இந்த ட்ரெயினுக்கு எப்பவுமே கிடைக்கும். ஏன்னா நார் நார்மலாக யாருமே வந்து சீக்கிரமா வராததால வந்து ஏற மாட்டாங்க ட்ரெயின். மா காலங்காத்தால எழுந்து யாரா போகணும் அப்படின்றதால வந்து இந்த ட்ரெயின் வந்து மேக்ஸிமம் டிக்கெட்ஸ் நம்மளுக்கு வேணும் ஃபாஸ்ட்டாக போகணும்னா. இப்படிதான் நீங்கள் பஸ்ஸில் போனால் கூட டூ தௌசண்ட் மேலே வந்துடும், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். பட் இது வந்து கிடைக்கும். டூ டேஸ் பிஃபோர் போட்டாலும் சரி, த்ரீ டேஸ் பிஃபோர் போனால் கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் நான் பார்த்துருக்கேன், இது கிடைக்கும். சரிங்களா? பார்த்துங்க. நன்றி.